ஓம் முருகா போற்றி. உன் வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்களை நீ அனுபவித்தாலும் அத்தனையையும் தைரியமாக எதிர்த்து சமாளித்து சகித்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை யோசிப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு இப்பொழுது எல்லாம் தைரியம் உனக்குள் இருந்து பிறப்பெடுத்திருக்கின்றது. இவ்வளவு கஷ்டத்திலும் வேதனையிலும் இந்த முருகன் உன்னை காப்பாற்றுவேன் என்று மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற அந்த தன்னம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது. என்னை நீ நினைக்காத நாள் இல்லை, என்னை நிந்திக்காத நேரம் இல்லை. இப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொண்டு வந்து சேர்க்காமல் இருப்பேனா? நிச்சயம் நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு நல்ல நல்ல அனுபவங்களை எல்லாம் நிறைய நிறைய கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். அதற்கான விஷயங்கள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்களை இழந்திருக்கின்றாய் என்பது என்பதாலும் சில தோல்விகளை கண்டிருக்கின்றாய் என்பதாலும் என்னுடைய அருள் இல்லை என்று அர்த்தமாகி விடாது. என்னுடைய அருள் நிறைய இருப்பதால் தான் தோல்விகளையும் கஷ்டங்களையும் சந்தித்து அனுபவங்களை விரைந்து பெற்று கர்மாக்களை அழித்து கொண்டும் இருக்கின்றேன். உன்னுடைய மிகப்பெரிய சிக்கல்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி இன்பம் உன்னை நெருங்க வழி செய்து விட்டேன். மிகப்பெரிய நன்மையெல்லாம் நடத்தி கொடுத்து உன்னை நான் சந்தோஷப்படுத்தவும் வந்திருக்கின்றேன். கவலைப்படாதே என் குழந்தையே, உன் மனம் கேட்டு ஏங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்தில் நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதத்தில், புத்துணர்ச்சி கொடுக்கும் விதத்தில் பல நல்ல நிகழ்வுகளை உருவாக்கி காண்பிப்பேன். உன் சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழ ஆரம்பித்து விடுவாய். உன்னுடைய துக்க காலங்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்து போய் விட்டது. மகிழ்ச்சியின் பாதையில் இப்பொழுது நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். இனி ஒவ்வொரு நாட்களிலும் தைரியமாக செயல்பட்டு உன் வாழ்க்கையை நீ இன்பமாக வாழ நான் வழி செய்வேன். ஒரு பொழுதும் என்னை நீ மறக்காத நிலை வேண்டும். உன்னை தேடி ஒவ்வொரு நாளும் நானாக வந்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வதை எல்லாம் உன் சிந்தனைகளில் கேட்டு கேட்டு நீ முகம் மலர்வதை நான் பார்க்கின்றேன். ஆனால் இது எல்லாமே நிஜமாகவே நடந்தால் நன்றாக இருக்கும் என்றும் மனதிற்குள் யோசிக்கின்றாய். நிச்சயம் நடக்கும் என் குழந்தையே, நடந்து கொண்டும் தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையை நான் வேகமாக உயர்த்தி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொண்டு அமைதியாக பொறுமையாக இருக்க பழகினால் எல்லா நல்ல விஷயங்களும் விரைந்து உன்னை வந்து சேரும். எந்த பிரச்சனை வந்தாலும் மனதிற்குள் உடனே நினைத்து அதை கவலைப்படுவதை விட்டுவிட்டு அத்தனை சிக்கல்களையும் சுலபமாக கடந்து வருவதற்கான வழிகளை பற்றி நீ சிந்திக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நினைத்து நீ பெருமைப்படுகின்ற அளவிற்கு மாற்றத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனதை ஒருநிலைப்படுத்தி எந்த ஒரு தீய எண்ணமும் அந்த இடத்தில் நிலை பெற்றிருக்காமல் உனக்கான நல்ல எண்ணங்களை நீ இனி வளர்த்து கொள்வாய். நிறைந்த செல்வத்தையும் நிறைவான வெற்றியையும் நிறைவான மகிழ்ச்சியையும் கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க நான் துணை நிற்பேன்.
கெட்ட நேரங்கள் எல்லாம் அழிந்து போய், கெட்ட பழக்கங்கள் எல்லாம் அழிந்து போய் நீ உன்னையே பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னை நான் ஆளாக்கிவிடப் போகின்றேன். என்னுடைய ஆசிர்வாதத்தோடு எல்லா சொத்தும் சுகங்களும் கிடைக்கப் பெற்று நீ வேகமாக வளர்வாய். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். நீ நினைக்காத பலவற்றையும் அதிசயங்களாக நான் நிகழ்த்தி காண்பிப்பேன். எல்லா ரூபங்களிலும் நான் இருக்கும் பொழுது அதில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் காட்சி கொடுத்து உனக்கு நம்பிக்கையையும் கொடுப்பேன். எவ்வளவோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் இத்தனை நாள் கடந்து வந்த பொழுதிலும் இந்த சூழ்நிலையும் கடந்து போகும் என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு பல உதவிகளை செய்து கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். உனக்கு தேவையானவைகளையெல்லாம், உன் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவைகளையெல்லாம் இனி ஒவ்வொன்றாக உன் கண் முன் நான் காண்பிப்பேன். உன் வாழ்க்கை தரம் இனி பல மடங்கு உயரக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவர்களெல்லாம் உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பார்கள். நல்ல வார்த்தைகளை நான்கு பேர் சொல்ல சொல்ல அத்தனையையும் கேட்டு கேட்டு இனி நீ மகிழ்வாய். உன் வாழ்க்கை பாதை அழகான பாதையாக மாறப்போகின்றது. பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் ஆபத்துகளையும் நான் துரத்தி அடிக்க வந்து விட்டேன். உன்னுடைய எண்ணப்படி, உன்னுடைய மனசாட்சியின்படி நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்வதற்கு என்னுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை இக்கணம் உன் மீது பொழிந்தும் இருக்கின்றேன். அழகான வாழ்க்கையை நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். உன் மனதை குழப்பிக்கொண்டு உன்னை வாட்டிக்கொண்டிருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய நான் பொறுப்பெடுத்திருக்கின்றேன். என்னால் முடியாது என்று எதுவுமே இல்லை. நான் கொடுக்க போகும் நன்மைகளை இனி யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்து கொடுத்து உன்னை மேலே உயர்த்துவது மட்டும்தான் என்னுடைய கடமை. உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி கொடுப்பேன். எந்த அளவிற்கு நீ பிறரை பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதே அளவிற்கு பிறரும் உன்னை பற்றி நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு மாற்றங்கள் வரும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய உழைப்பின் காரணமாக பல மடங்கு உயரும். வெற்றிக்கான நாட்களாக ஒவ்வொரு நாளும் இருக்கும். தடை ஏதும் இல்லை இனி நீ முன்னேற. எல்லா தடைகளையும் நான் தகர்த்தெறிந்து விட்டேன். என்னுடைய அனுமதியோடு இன்பங்களை இனி நீ வரவேற்பாய். சோதனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கும் பொழுதுதான் உண்மையான உறவுகள் யார், பொய்யான உறவுகள் யார், உண்மையான முகம் எது, பொய்யான முகம் எது என்று எல்லா உண்மைகளையும் உன்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அதற்காகத்தான் சோதனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கின்றாயே தவிர வேறு ஒரு காரணத்திற்காகவும் அல்ல. புரிய வேண்டிய விஷயங்களை புரிந்து கொள்வதற்காகவும் தெரிய வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காகவும் தான் அத்தனை நாடகங்களும் லீலைகள் என்ற பெயரில் நடந்தபடி இருக்கின்றது. இதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமோ கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை. நீ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை தான் கற்றுக்கொண்டு வருகின்றாய். அதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும்.
இரவோடு இரவாக இன்று உன் கஷ்டங்களை எல்லாம் நான் முறியடிக்க வந்து விட்டேன். அதிசயம் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. உனக்கான நல்ல விஷயங்கள் இனி நடந்தபடியே இருக்கும். எத்தனை முறை நீ இது நாள் வரை தோற்றிருந்தாலும் வெற்றி பாதையில்தான் உன் கால்களை இன்றைய தினத்தில் நான் அனுமதித்து இருக்கின்றேன். இனியும் நீ தோற்கப் போவது இல்லை. சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. உற்சாகமாக செயல்பட்டு உனக்கான வெற்றியை நீ பிடித்து விடுவாய். என்றோ ஒரு நாள் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினத்திலேயே கிடைத்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து முடித்து விட்டாய். இனி எல்லா இன்பங்களையும் ஒவ்வொன்றாக அனுபவிப்பாய். அதை பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டும். என்னுடைய உள்ளம் நீ சந்தோஷப்படுவதை பார்க்க ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய ஏக்கங்களும் உன்னுடைய ஏக்கங்களும் தீரும்படி அதிசயத்தை உடனே நிகழ்த்தி தருவேன். இந்த அறுபடை வீட்டு முருகன் என்னுடைய வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நான் இருக்கும் பொழுது உன் வாழ்வில் இன்பம் நிறைந்து இருக்கும். என்னுள் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையிலும் நான் வாழ்ந்து கொண்டு இருப்பேன். உனக்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். தேவையான செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து மகிழ்விப்பேன். நீ என்னிடம் கேட்ட விஷயம் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். பல மடங்கு இன்பத்தையும் பல மடங்கு சந்தோஷத்தையும் நீ காத்திருந்ததன் பலனாக உன்னுடைய கரம் வந்து சேர்க்கப் போகின்றேன். பழனியிலிருந்தும் திருச்செந்தூரிலிருந்தும் அறுபடை வீட்டிலிருந்தும் என்னுடைய பக்தர்களுக்கு இடைவிடாமல் அருள் பொழிந்து கொண்டிருக்கும் நான் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நிச்சயம் அருள் பொழிந்து காப்பேன். என்னுடைய வாக்கு பொய்யாகாது. ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நன்மைகளை நடத்தி கொடுத்தே தீருவேன். நல்லது நடந்தே தீரும்.